நிறைய பேருக்கு இந்த இடம், இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல அடிக்கடி பெயின் வரும். அதாவது நான் சொல்றது இந்த நடு பகுதி, இந்த இடத்துல இருந்து இந்த ஏரியா ஃபுல்லா ஏன் வலி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க பர்டிகுலர் மசில்ஸ் இருக்கு, rhomboid minor and rhomboid major. இந்த ரெண்டு மசிலும் நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள், அந்த செயல்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா பாத்துருங்க.
சோஃபாலையோ சேர்லையோ இல்லை பெட்லையோ உட்காந்துக்கிட்டு நம்ம ஃபோன் பார்க்கும்போது எப்படி உட்காந்து பார்க்குறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம தலை எப்படி குனிஞ்சிருக்கு, நம்மளோட முதுகு எப்படி வளைஞ்சிருக்கு, நம்ம ஸ்டெடியாக உட்காந்துருக்கோமா, இல்லை ஃபோனை கீழே வச்சுட்டு கீழே பார்த்துட்டு இருக்கோமா, இல்லை கையில் மேலே தூக்கி ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோமான்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்மளோட ஸ்பைனோட மூவ்மெண்ட்டை நம்ம மாற்றும் போது நமக்கு neckpain வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி படுத்துக்கிட்டு ஃபோன் யூஸ் பண்ணும்போதும் தலைகாணியை நல்லா ஹைட்டாக போட்டுக்கிட்டு தலையை நல்லா வளைச்சி ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கழுத்து வலி வர்றதை யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த வலிக்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்களோட நெக் பொசிஷனை ரெஸ்ட் பண்ணாத வரைக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப உங்கள் வலியை அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸ்லையோ இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்லையோ ரொம்ப நேரம் உட்காந்து கம்ப்யூட்டரையோ இல்லை லேப்டாப்பையோ பார்க்க வேண்டிய வேலையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உட்கார பொசிஷன் எப்படி உட்காரீங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரொம்ப கூன் போட்டு உட்காந்தீங்க அப்படின்னா உங்களோட முதுகு அதிகமாக வளையிறதுனால ஒரு சைடு வந்து டைட் ஆகிடும், இன்னொரு சைடு இருக்க மசில்ஸ் வந்து வீக் ஆகிடும்.
இந்த மாதிரியான செயல்கள்னால அந்த ரெண்டு மசிலும் வீக் ஆகுது, அது கூடவே ஸ்ட்ரெயின் ஆகுது. முன்னாடி இருக்க மார்பு பகுதியில் இருக்க செஸ்ட் மசில்ஸ் டைட் ஆகுது. ஸோ இது பெரிய மசில்னு சொல்றதால பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சின்ன மசில்ஸான ரோம்பாய்ட்ஸ் ஸ்ட்ரெயின் ஆயிடுது, இல்லைன்னா வீக்னஸ் வந்துருது, இல்லை ஸ்பேசம் ஆயிடுது. அதாவது அது ரொம்ப நேரம் இழுத்து பிடிக்க ட்ரை பண்ணி டயர்டாகி மசில் வந்து ஸ்பேசம் ஆயிடுது அப்படி. ஸோ இந்த கண்டிஷன்ஸ்னால உங்களுக்கு அந்த இடம் பர்டிகுலராக அந்த ரவுண்டு வலிக்குது. ஸோ இந்த வலியை எப்படி குறைக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த எக்ஸசைசஸ்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த வலி இமீடியட்டாவோ இல்லை டே பை டேவாவோ குறைஞ்சிரும்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஃபுல்லாக திரும்பி பார்க்கக்கூடாது, நேராகவும் பார்க்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பாதி திரும்பின மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம கையால் தலையை பிடிச்சி கீழே ஒரு 15லேருந்து 20 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா லெவேட்டார் ஸ்கேப்புலே மசில் ஸ்ட்ரெச் ஆகிடும். இந்த மசிலும் நமக்கு அப்பர் பேக் பெயின் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஷோல்டரை தூக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஷோல்டர் தூக்காமல் பண்ணிங்கன்னா தான் ப்ராப்பராக அந்த மசில் ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இது 20 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடுக்கும் பண்ணிக்கணும். ஸோ எந்த கை பின்னாடி வைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடு தலையை திருப்பணும். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி கையை மடக்கிக்கிட்டு பின்னாடி நல்லா உங்களோட முதுகில் இருக்க ரெக்கை எலும்பு ரெண்டுத்தையும் ஒட்டுற மாதிரி டைட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் டைட் பண்ணுறதன் மூலயமா பின்னாடி இருக்க ரோம்பாய்ட்ஸ் மசில்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதனால செஸ்ட் மசில் அதிகமாக டைட் ஆகிறத நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து தலையை மேலே தூக்கக்கூடாது, உங்கள் சின்ன வந்து கழுத்தோட ஒட்டி வச்சு நேராக தான் பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் செஸ்ட் மசில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், பின்னாடி இருக்கிற ரோம்பாய்ட்ஸ் மசில் ஆக்டிவேட் ஆகும். இதை ஒரு 5லேருந்து 7 முறை பண்ணலாம். எக்ஸசைஸ். அடுத்து இந்த மாதிரி கையை நேராக சைடில் நீட்டிக்கிட்டு இன்னொரு கையை வச்சு அழுத்தணும். ஷோல்டர் ஸ்ட்ரெச்சு. உங்களோட டெல்டாய்டு மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், அது கூடவே ரோம்பாய்ட்ஸும் ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களோட முதுகில் இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆகும். அதன் மூலயமாவும் உங்களுக்கு கழுத்து வலி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி கட்டிலில் வந்து குறுக்கு வாட்டத்தில் படுத்துக்கிட்டு உங்கள் ரெண்டு கையையும் தலைக்கு பின்னாடி இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு தலையை அப்படியே அண்ணாந்து பார்க்குற மாதிரி தொங்க விடக்கூடாது. உங்களோட இந்த சின் வந்து மேலே பார்க்கக்கூடாது. அது வந்து உங்கள் கழுத்தை ஒட்டி தலையை நேராக தான் வச்சுக்கணும். நீங்கள் உள்ளே இழுத்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு உங்கள் தலையை முன்னாடியும் பின்னாடியும் ஆட்டணும். அதாவது கோழி முன்னாடி பின்னாடி தலையாட்டும்ல, அந்த மாதிரி பண்ணணும். மேலே கீழே அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணக்கூடாது. கோழி மாதிரி தலையை முன்னாடி தள்ளணும், பின்னாடி இழுக்கணும். இப்படி பண்ணணும். இது பண்ணும்போது உங்களுக்கு வலி இல்லை அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். ஒரு வேளை வலி அதிகமாகிற மாதிரி இருந்தால் இந்த எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. பட் இது பண்ணீங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். உங்களோட நடுமுதுகுலையோ இல்லை பின்னாடியோ வலி இருந்தால் கூட இதுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அடுத்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஜன்னலை பிடிச்சிக்கிட்டு தொங்குற மாதிரி முதுகை இழுத்தீங்கன்னா போதும் பின்னாடி. அதாவது ஜன்னலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு 15லேருந்து 20 செகண்ட் பிடிச்சி இழுத்தீங்கனாலே உங்களோட பின்னாடி இருக்க மசில் ஸ்ட்ரெச் ஆகிடும். குறிப்பாக அந்த பெயின் வரக்கூடிய ரோம்பாய்ட் ஸ்ட்ரெச் ஆகிடும். ஷோல்டர் லெவலில் பிடிக்கணும், அவ்வளோதான். அடுத்தது அதே மாதிரி ஷோல்டர் லெவலில் கையை மேலே தூக்கிட்டு உங்கள் ரெண்டு கையையும் கோத்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் இதில் நான் காட்டுற மாதிரி ஃபுல்லாக அப்பர் பாடியை சுற்றுனீங்கன்னா போதும், உங்களோட ரோம்பாய்ட் மசில் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகிடும், ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு பெயினும் ரெடியூஸ் ஆகிடும். அப்படி இதுக்கும் ரெடியூஸ் ஆகலை அப்படின்னா நம்மளோட செஸ்ட் மசில் டைட்டாக இருந்தால் இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் வர மாதிரி எல் ஷேப்பில் உங்கள் கையை செவுரு மேலே வச்சுக்கிட்டு ஒரு காலை, அதாவது எந்த கையை செவுரு மேலே வச்சுருக்கீங்களோ அந்த காலை, அந்த சைடு கால், வலது கைனா வலது காலை முன்னாடி வச்சுக்கிட்டு செவுரை ஒட்டின மாதிரி உடம்ப வச்சுக்கணும். அதாவது ஒரு ஸ்டெப்பு முன்னாடி உடம்ப முன்னாடி தள்ளி செவுரை ஒட்டிட்டு ஆப்போசிட் சைடு ஷோல்டரை பின்னாடி தள்ளினீங்க அப்படின்னா உங்களோட செஸ்ட் மசில் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகிடும். இந்த மாதிரி ரெண்டு சைடுக்குமே பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதன் மூலயமா உங்களோட அந்த மேல் பக்கம் ரெக்கை எலும்பு கீழே பிடிச்சிக்கிட்டு இருந்ததுன்னா சரியாயிடும். Thank you.